Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு டென்த்து தமிழில் இருக்க இயல் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள மனப்பாட பகுதியை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடலிலும் என்ன சொல்லியிருக்காங்க, அதோட அர்த்தம் என்னன்றதை இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த இதை நீங்கள் ஷார்ட்டாக நீங்கள் அதோட மீனிங் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். இந்த கொஷின்லேருந்து எந்த கொஷின் இந்த பாடத்துலேருந்து கேட்டாலும் நீங்கள் வந்து ஓனாவே வந்து எழுதலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னை மொழியே இயல் ஒன்றிலிருந்து அன்னை மொழி என்ற மனப்பாடல் பாடல் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்று, May two thousand twenty two, அப்புறம் பிடிஏ ஃபோர் அண்ட் சிக்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. இந்த பாடலை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட தாய்மொழியை வந்து வாழ்த்துவதா இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அன்னை மொழியை நம்ம வந்து எப்படிலாம் வாழ்த்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செந்தமிழ் போன்றவளேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு நறுங்கனியை போன்றவளே அப்படின்னு வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் நம்மளோட நிலைத்து வந்து அரசாண்ட ஒரு மண்ணுலகத்தினோட பேரரசு போன்றவளே அப்படின்னு வாழ்த்துறாங்க. அப்புறம் தென்னன் பாண்டியனோட மகளே அப்படின்னு சொல்றாரு. Thirukural, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பத்துப்பாட்டு, எண் தொகை, நற்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களினோட பெருமைகள் எல்லாம் எடுத்துரைத்தவளே, உன்னோட நினைவால் உன்னை வந்து தலை குனிந்து உன்னை வாழ்த்துறோம் அப்படின்னு தமிழன்னையே வாழ்த்துவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து எழுதியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அன்னை நம்மளுக்கு எல்லாருக்குமே முக்கியமானவங்க தாய் தான் அன்னை அப்படின்னு சொல்றோமா. அன்னைக்கு அப்புறம் சித்தி முக்கியமானவங்க. அப்போ பெருமை, நம்ம அன்னைக்கு அப்புறம் யாரை பெருமையா பேசுவோம்? சித்தி வந்து பெருமையா பேசுவோம். அப்போ பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இயல் ரெண்டு முல்லைப்பாட்டு நல்லோர் விருச்சி கேட்டல். இந்த கொஸ்டின் பிடிஏ மூன்றுல வந்து கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து நப்பூதனார் வந்து எழுதியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முல்லை முல்லைப்பூவை பார்த்து பூதம் வந்து அந்த வாசனைக்காக அது பின்னாடியே வந்துருமா. முல்லைப்பூ யார் வச்சிருக்காங்களோ அவங்க பின்னாடியே பூதம் வந்துடும். அப்போ முல்லைப்பாட்டு யார் எழுதினாங்க? நப்பூதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின் நின்று உய்தர இன்னே வருகுவ தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். இந்த பாடலோட பொருள் என்னன்னா, ஒரு சிறு தாம்பு கயிற்றால கட்டப்பட்ட ஒரு கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பசியால வந்து வாடி போய் நிக்குது. அதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆய்மகள், ஆய்மகள்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட பொண்ணு. அவ பார்த்து என்ன, அவளே வந்து குளிர்ல வந்து நடுங்கி தான் வந்து நிக்கிறா. அவ பார்த்து அந்த கண்ணுக்குட்டியை பார்த்து என்ன சொல்றான்னா, உன்னோட அப்பா அம்மா சீக்கிரம் வந்துருவாங்க, நீ வருந்தாத அப்படின்னு வந்து சொல்றா. இந்த வார்த்தையை வந்து யார் கேக்குறாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற முதுமை பெண்டிர் வந்து கேக்குறாங்க. கேட்டுட்டு இது வந்து இது நல்லா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தலைவி கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த அப் அந்த கண்டுக்குட்டிக்கு அதோட அப்பா அம்மா வந்து எப்படி வந்துருவாங்களோ அது போல உன்னோட தலைவனும் பகைவரை வென்று சீக்கிரம் வந்து வந்து உன்னை வந்து சேருவான் அப்படின்னு வந்து நல்ல சொல்ல வந்து கேட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து விரிச்சி கேட்டல். விரிச்சி கேட்டல்னா நன்மொழி கேட்டல் அப்படின்றது பொருள். இந்த பாடலோட பொருள் இதுதான். இந்த பாடல் வந்து எந்த கொஷின் கேட்டாலும் நீங்க இந்த மீனிங்கை வந்து எழுதலாம். எழுதுனா மார்க் கொடுப்பாங்க.
இயல் மூன்று காசி காண்டம் இல்லொழுக்கம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிடிஏ ரெண்டு அப்புறம் அஞ்சில் வந்து கேட்டிருக்காங்க. விருந்தின விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துர நோக்கல் வருகை என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்வதால் பரிந்து நன் முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. அதி வீரராம பாண்டியர் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காசி வந்து என்ன இடம்? புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க காசியை. அப்போ காசிக்கு நம்ம எல்லாம் போனால் நம்ம எப்படி ஆயிடுவோமா? வீரமாக மாறிடுவோம். அதி வீரராம பாண்டியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். காசிக்கு போனால் நம்மள நமக்கு ஒரு வீரம் கிடச்சிரும், வீரமாக தைரியமாக இருப்போம். அதி வீரராம பாண்டியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த காசி காண்டத்தில் ஒழுக்கத்தை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளோட வீட்டுக்கு வந்து யாராச்சும் வந்து உறவினர் விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்கள வந்து எப்படி வந்து அவங்கள மகிழ்வாக அவங்ககிட்ட பேசி அனுப்பணும் அப்படின்றத ஒன்பது ஒழுக்க பண்புகளாக இந்த பாடலை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஒருவர் வீட்டிற்கு நம்ம விருந்தினர் வந்துட்டாங்கன்னா அவங்கள எப்படி வந்து வரவேற்கணும், அவங்கள பற்றி வியந்து வந்து பேசணுமா, அவங்க வந்த பிறகு அவங்கள பற்றி புகழ்ந்து பேசணுமா, அவங்க கிட்ட நல்ல சொற்களை இனிமையான வந்து சொற்களை வந்து பேசணும்னு சொல்கிறாங்க. முக மலர்ச்சியோட சந்தோஷமா ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு எப்படி வரவேற்கணுமா, முக மகிழ்ச்சியோட சந்தோஷமா அவங்கள வந்து வரவேற்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க பக்கத்தில் அவங்க வந்த பிறகு அவங்க பக்கத்துலேயே கூட இருந்து அவங்க மனம் மகிழும் வரை அவங்கள அவங்க வீட்டை பற்றி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி நம்ம வந்து விசாரிக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உணவு வந்து அவங்க பக்கத்துலேயே அமர்ந்து அவங்களுக்கு வந்து உணவு வந்து பரிமாறணும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேருந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல அவங்க வாசல் வழி வாசல் வரையிலும் வந்து அவங்க போயிட்டு அவங்கள வந்து வழி அனுப்பணும். இது போன்ற ஒன்பது பண்புகளை தான் நமக்கு விருந்தோம்பல் பண்புகளாக வந்து சொல்கிறாங்க. இந்த ஒன்பது பண்பையும் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கடைபிடிக்கணும். நம்ம வீட்டுக்கும் யாராச்சும் வந்தாங்கன்னா இது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒழுக்கத்திற்கான பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. திருக்குறள் மெய் உணர்தல். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுல இதோட மீனிங் என்னன்னா, எந்த ஒரு பொருளை பார்த்த உடனே அது வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லவே முடியாது. அதோட இயல்பை நம்ம சொல்ல முடியாது. அறிவா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், அதோட உண்மை பொருளை வந்து ஆராய்ஞ்சி காண்பதுதான் உண்மையான அறிவுன்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு பொருளோட இயல்பை பார்த்தோன்னே சொல்லாம அந்த பொருளோட உண்மைத்தன்மையை வந்து ஆராய்ந்து சொல்றது தான் உண்மையான அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த குறள்ல. அடுத்தது பெரியாரை துணைக்கோடல். இது வந்து கொஸ்டின் பார்த்தீங்க, இந்த குறள் வந்து September two thousand twenty one August two thousand twenty டூவில் வந்து கேட்டிருக்காங்க. பல்லா பகை கொளனின் பத்தடுத்த தீமைத்தே நல்லா தொடர்க்கை விடல். இதில் என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர், ஒருவன் வந்து தனி ஒருத்தனா நின்று எல்லாருக்கூடையும் வந்து சண்டை போட்டு பகையை வந்து உருவாக்கிறான். அதுவே ஒரு தீமையான செயல்தான். அந்த தீமையை விட என்ன தீமையா நம்ம வந்து நல்ல ஒரு நட்பை வந்து கைவிடல் வந்து அதை விட தீமையான செயல்னு சொல்றாரு. மற்றவங்க கிட்ட பகை பாராட்டுறதை விட கொடுமையான விஷயம் என்னது? ஒரு நல்லவனா ஒருத்தன் ஃப்ரெண்டா இருப்பான், நமக்கு நல்லதை சொல்லிட்டே இருப்பான், அவனை நல்லது சொல்றான், அவனை வந்து கைவிட்டு நீ வந்தீன்னா அதை விட தீமை உனக்கு வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது கண்ணோட்டம். இந்த குறள் பார்த்தீங்கன்னா இதுவும் மனப்பாட பாட்டு தான். பண் என்னாம் பாடற்கியை பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத இல்லாத கண் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறள்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு இசை வந்து எவ்வளோ முக்கியமோ அது போல ஒரு பாட்டும் அதோட இசையும் வந்து ஒன்றா இருந்தால் தான் பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அதோட பயனும் நல்லா இருக்கும். ஆனால் அந்த பாட்டும் இசையும் பொருந்தலைன்னா நல்லா இருக்காது இல்லை. அது போல தான் நம்மளோட கண் என்னதுன்னா, பார்க்குற சில பேர் கஷ்டப்படுறாங்களா அதை பார்த்து நம்ம கண் வந்து இரக்கம் கொள்ளணுமா, இரக்கம் கொண்டாதான் அது வந்து கண்ணுன்னு சொல்றாங்க. அப்படி இரக்கம் காட்டலைன்னா அது கண்ணே இருந்து நமக்கு பயனே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இரக்கம் இல்லைன்னா அந்த கண் இருந்தும் நமக்கு பயன் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். இந்த குறள்ல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வந்து ஒரு செயல் வந்து முடிப்பதற்கு நம்ம என்ன பண்ணா இயலாது, என்னால் இந்த செயலை வந்து செய்ய முடியாது, இது ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து நினச்சி நமக்கு நம்ம வந்து சோர்வை வந்து ஏற்படுத்தி கூடாது. அதுக்கு பதில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம முயற்சியோடு அந்த செயலை வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு வந்து முடிப்பது தான் நமக்கு வந்து ஒரு பெருமையை தரும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த குறள், முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். ஒரு ஒரு செயலை செய்யும்போது நம்ம வந்து முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பாதான் நமக்கு வந்து அது செல்வத்தை வந்து கொடுக்கும். அது அது பண்ணாம நம்ம முயற்சி இல்லாம சோம்பேறியா இருந்தோம்னா நமக்கு என்ன தரும்? வறுமை தான் வந்து தரும். எந்த ஒரு காரியத்துமே வந்து என்னால முடியாதுன்னு விடாம முயற்சி செஞ்சிட்டே இருந்தேன்னா நமக்கு வந்து முயற்சிக்கான பலனும் கிடைக்கும், வெற்றியும் வரும், செல்வமும் வரும். அது முயற்சி பண்ணாம விட்டுட்டோம்னா நமக்கு வந்து வறுமை தான் வரும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த திருவள்ளு திருக்குறளை வந்து எழுதியவர் யாருன்னா திருவள்ளுவர். அது எல்லாருக்குமே தெரியும், அது எல்லாருமே எழுதிருங்க. இயல் நான்கு பெருமாள் திருமொழி. இது வந்து ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து கேட்டிருக்காங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. யார் எழுதியிருக்காங்கன்னா குலசேகர ஆழ்வார் வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பெருமாள், பெருமாள் தான் நம்மள உள்ளத்தை ஆள்பவர். உள்ளத்தை ஆள்பவர் யாரு? ஆழ்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாள்னாவே என்னன்னு வரும்? ஆழ்வார், நம்மள ஆள்பவர். பெருமாள் தான் ஆள்ப நம்ம ஆள்ப ஆள் ஆட்டி வைக்கிறாரு, நம்ம உள்ளத்தை வந்து ஆள்றாரு. அது போல ஞாபகம் வச்சுக்கலாம். பெருமாள்னா குலசேகர ஆழ்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாடலை வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா குலசேகர ஆழ்வார், ஒரு மருத்துவர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம உடம்பு சரியில்லைன்னு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா நம்மள என்ன பண்ணுறோம், ஒரு மருத்துவர் நம்மளை ஆஸ் ஆப்ரேஷன் வந்து பண்ணுறாரு. இவர் வந்து என்னை கத்தியால் வந்து என்னை உடலை வந்து அறுக்கிறாரு, அதனால நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு யாருன்னா வந்து சொல்லுவோமா? டாக்டர் செஞ்சால் அது நமக்கு நல்லது தான் அப்படின்னு வந்து நம்ம அதை வந்து ஏற்றுப்போம். அது போல தான் குலசேகர ஆழ்வார் வந்து வித்துவ கோட்டம்மா இறைவன் கிட்ட வந்து சொல்றாராம், நீ வந்து எவ்வளோதான் எனக்கு துயர் கொடுத்தாலும் எவ்வளோதான் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் உன்னை என்ன எதிர்பார்ப்பேன் உன்கிட்ட இருந்து, உனது அருளை மட்டும்தான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து பக்தியா இருந்திருக்காரு. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம், நமக்கு சின்னதா ஒரு கஷ்டம் வந்தாவே நான் இதோட சாமியே கும்பிட மாட்டேன், எனக்கு சாமியே கிடையாது அப்படின்லாம் வந்து வெறுப்பை காட்டுறோம். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்ம எவ்வளோதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்மளோட கர்ம வினையால தான் நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். கடவுள்கிட்ட தொடர்ந்து வந்து நம்ம என்ன பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ கடவுள் வந்து நம்ம அவரோட அருளால் நம்மளோட கர்ம வினையை தீர்த்து நமக்கு வந்து நல்லதை வந்து கொடுப்பாரு. இதை தான் இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. வாளால் அறுத்து ஒரு மருத்துவர் உடல்ல ஏற்பட்ட புண்ணை ஒரு கத்தியால் அறுத்து சுட்டாலும் மருத்துவர் வந்து நோயாளி என்ன பண்ணுவான், இது வந்து நோய் எனக்கு வந்து டாக்டர் வந்து நல்லது தான் செய்வார் அப்படின்னு அவர் நேசிப்பார். அது போல தான் நானும் வந்து உன்னோட விளையாட்டால் நீ வந்து எவ்வளோதான் எனக்கு தீங்கு செஞ்சாலும் நான் வந்து உனது அருளையே எதிர்பார்த்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறா போல இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இயல் ஐந்துல நீதி வெண்பா இந்த பாடல் வந்து ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து கேட்டிருக்காங்க. நீதி வெண்பா வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா காப்பா செய்கு தம்பி பாவலர் வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வந்து நீதி நீதியோடு தான் இருக்கணும் அப்படின்னு வெண்பா யார்கிட்ட சொல்றாரா, அவரோட தம்பி கிட்ட வந்து சொல்றாராம். நீதி வெண்பா, வெண்பா அவங்க தம்பிக்கிட்டே சே சொல்றா. காப்போம் செய்கு தம்பி பாவலர், அவன் வந்து பாவமா வந்து பாக்குறான். அவங்க தம்பிக்கிட்ட வெண்பா என்ன சொல்றா, நான் நீதியோட இருக்கணும்னு சொல்றா. செய்கு தம்பி பாவலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியா. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. கல்வியோட பெருமையே இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளோட அருளை பெருக்கி நம்மளோட அறிவை எல்லாம் சீராக்கி நமக்கு இருக்கிற மயக்கத்தை எல்லாத்தையும் அகற்றி நம்மளோட அறிவுக்கு நம்மளோட அறிவுக்கு ஒரு தெளிவு வந்து கொடுத்து நமக்கு உயிருக்கு எது துணையா இருக்கான், துணையா இருந்து நமக்கு வந்து இன்பத்தை வந்து எது சேர்க்குதுன்னா கல்வி தான் வந்து சேர்க்குது. அப்போ நம்ம கல்வியை வந்து போற்றி கற்க வேண்டும். கல்வி இருந்தாதான் நம்மளால எதையுமே வந்து சாதிக்க முடியும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களையும் வளர்த்துக்க முடியும். அப்போ கல்வி நமக்கு தேவை அப்படின்றத இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க.
திருவிளையாடல் புராணம். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து கேட்டிருக்காங்க. யார் வந்து எழுதியிருக்காங்கன்னா வந்து பரஞ்சோதி முனிவர் வந்து எழுதியிருக்காரு. எப்போல்லாம் விளையாடுறோமோ அப்போல்லாம் வந்து இந்த ஜோதி வந்து கோச்சிப்பா, அந்த ஜோதி கிட்ட மன்னிப்பு கேட்கறது நம்மளுக்கு வேலையாக போச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். திருவிளையாடல் விளையாடுறப்பெல்லாம் ஜோதி கோச்சிப்பா. அதே போல தான் இந்த பாடல்லையும் பார்த்தீங்கன்னா புலவர் வந்து கோச்சிப்பாரு, அதுக்கு வந்து மன்னன் மன்னன் வந்து மன்னிப்பு கேட்கிறா போல இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. மன்னன் வந்து புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதலாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அது போலதான் இந்த ஹெட்டிங்கும் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம விளையாடுறப்பெல்லாம் ஜோதி வந்து கோச்சிப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திரு பரஞ்சோதி முனிவர் ஞாபகம் வந்துடும். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்ன நீ நுவன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தி தணிந்தது என்னா. ஃபர்ஸ்ட்டு மன்னன் வந்து புலவரை வந்து இகழ்ந்துடுறாரு. அதனால என்ன பண்றாரு, மன்னர் வந்து புலவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நான் புலவர்களே, நான் சொல்றேன், இடைக்காடருக்கு இடைக்காடன்ற புலவருக்கு நான் செஞ்சது குற்றம்தான், நான் குற்றம் தப்பு செஞ்சுட்டேன், நான் செஞ்ச தப்பை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு வந்து புலவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த மன்னிப்பு கேட்டவுடனே புலவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, மன்னா நீ வந்து தப்பு பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்கிற, நாங்க உன்னோட குற்றத்தை வந்து பொ பொறுத்துக்கிறோம், உன்னோட சொல்லால் நீ என்னை மன்னிப்பு கேட்டல, அந்த சொல்லால் எங்களோட கோபம் எங்களோட சினமெல்லாம் வந்து தணிஞ்சிச்சு அப்படின்னு வந்து புலவர்களும் மன்னன் கிட்ட வந்து சொல்றாங்க. இதுதான் இந்த பாடலோட பொருள். இதை வச்சு நீங்க கொஷின் கேட்டாலும் ஆன்சர் வந்து எழுதலாம். இயல் ஆறு முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் செங்கீரை பருவம் ஆடுக செங்கீரை. இந்த கொஷின் பிடிஏ ஃபோர்ல வந்து கேட்டிருக்காங்க. முத்துக்குமாரசாமி குமர குருபரர், குமாரசாமினா குமர குருபரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை ஞானரை மணியோடு மொழி திகழரை வடமாட பைம்பொன் சும்பிய தொந்தியொடு சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம்பொதி குண்டல முங்குழை காதும் அசைந்தாட கட்டிய சூழி முச்சி முச்சி கதிர் முத்தொடு மாட வம்பவளத்திரு மேனியு மேனியுமாடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்திய நாதபுரி குகன் ஆடுக செங்கீரை குமர குருபரர். இந்த பாட்டுல குழந்தையா இருக்க முருகன் போட்டிருக்க அணிகலன்களோடு அவருடைய உடம்பும் வந்து சேர்ந்து ஆடுறது தான் வந்து விளக்கி வந்து சொல்லியிருக்காங்க. அவரோட திருவடியில போட்டிருக்க அந்த சிறு செம்பொன் வந்து கிண்கிணியோடு வந்து சிலம்புகளும் வந்து சேர்ந்து ஆடுதுன்னு சொல்றாங்க. அவர் இடையில அரைஞான் மணி கட்டியிருக்கார், அதோடு வந்து ஒளி வீசுகின்ற அந்த அரை வட்டங்கள் வந்து ஆடு ஆடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பசும்பொன் எனுமலரும் அவரோட தொந்தி தொப்பையோடு அந்த அந்த வயிறும் வந்து சேர்ந்து வந்து ஆடுதான். அவரோட நெட்டி நெற்றியில வந்து அந்த நெற்றி பொட்டோடு அந்த சுட்டியும் நெத்தி சுட்டியும் வந்து சேர்ந்து ஆடுதான். அதுக்கப்புறம் காதுல போட்டிருக்க அந்த கம்பல் வந்து சேர்ந்து வந்து ஆடுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒளிமிக்க அந்த உச்சி கொண்டையில வந்து சுற்றி கட்டப்பட்டுள்ள அந்த ஒளிமிக்க முத்துக்களோடு வந்து சேர்ந்து வந்து ஆடுதான். அதுக்கப்புறம் தொன்மையான வைத்தியபுரியில அ- அமர்ந்திருக்கிற அந்த முருகனே அப்படின்னு சொல்றாங்க. செங்கிரே ஆடி அருள்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவற்றோடு அழகிய பவளம் போன்ற திருமேனியும் அந்த அணிகலன்களோடு அவரோட திருமேனியும் வந்து சேர்ந்து ஆடுக, செங்கீரை ஆடுக அப்படின்னு வந்து வர்ணிக்கிறா போல வந்து இந்த பாடல் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. கம்பராமாயணம் பாலகாண்டம் நாட்டு படலம். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா மருத நிலத்தினோட அழகை வந்து இதுல வந்து விரிச்சு வந்து விவரிச்சு வந்து சொல்லியிருக்காங்க. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல் கண் முழவி நோங்க குவளை கண் விழித்து நோக்க தென்னிறை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகளின் இது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குளிர்ந்த ஒரு சோலையில ஒரு அழகான காட்டுல மயில்கள் வந்து அழகாக வந்து ஆடுதான். அங்க தாமரை மலர்கள் வந்து பூத்து வந்து இருக்கான். அந்த தாமரை பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், ஏற்றிய விளக்குகள் போல வந்து நமக்கு காட்சி அளிக்குதான். அங்க சூழும் அங்க சூழ்ந்திருக்கிற அந்த மேகங்கள் வந்து நமக்கு ஒரு மத்தள ஒலியாக வந்து முழங்குதான். அங்க மலர்கின்ற அந்த குவளை மலர்கள் பார்த்தீங்கன்னா கண்கள் அஹ் விழித்து நம்மளை பார்க்கிறது பார்ப்பது போல வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற தண்ணி நீர்நிலைகள்ல எழுப்புகின்ற அந்த அலைகள் வந்து எப் எப்படி இருக்கான், திரைச்சீலைகள் ஒரு ஸ்கிரீன் போல வந்து நமக்கு தெரியுதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அக அழகு நிறைந்து வந்து அந்த மக இடம் வந்து இருக்கு. அங்க மகர யாழினோட தேனிசை போல, மகர யாழோட தேனிசை எப்படி இருக்குமோ அது போல அங்க இருக்கிற வண்டுகள் வந்து ஒரு ரிங்காரம் வந்து பாடுதான். அ- அந் அப்படி பாடுறது போல வந்து இந்த சூழல்ல வந்து மருதம் வந்து ஒரு அரசனை போல வந்து வீற்றிருக்கு அப்படின்னு மருது மருத நிலத்தினோட பெருமையை வந்து இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். வெய்யோனொளி தன் மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ வெனும் இடையாளோடு மிளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான். கம்பர் வந்து இந்த பாடலை வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ராமரோட அழகை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. பகலவன் சூரியனோட ஒளிப்பட்டு ராமனோட உடல்ல வந்து பட்டு சூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு அந்த ஒளியில பட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு மறைந்து வந்து போயிடுதான். அதுக்கப்புறம் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சீதையோடும், ராமன் யார் யார் கூட வரான்னா சீதையோடும் அவங்க தம்பி வந்து லக்குணம் லக்ஷ்மணனோடும் வந்து போறாராம். பா போறப்போ அவரோட நிறம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், மையோ மரகதமோ ம மறிக்கின்ற நீல கடலோ கார் மேகமோ ஐயோ இவனோட அழகு வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து இவன் அழகா இருக்கான், ஒப்பற்ற அழகை உடைய உடைய ராமன் வந்து போறான் அப்படின்னு வந்து இவர் ராமனோட அழகை பத்தி இந்த பாடல்ல வந்து விவரிச்சு வந்து சொல்லியிருக்காங்க.
Thirukural அமைச்சு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலக தியற்கை அறிந்து செயல். ஒரு செயலை வந்து செய்வதற்கு நம்ம முறைகளை நூல் வழியாக வந்து அறிந்திருந்தாலும் அதுக்கான உலகியல் நடைமுறைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை செய்யும் போது அதில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். நம்ம ஒருத்தர் வந்து பொருள் இல்லைன்னா அவர் வந்து யாருமே வந்து மதிக்க மாட்டோம். ஆனா ஒரு பொருள் இருந்தா ஒரு ஒரு ஆளை வந்து நம்ம மதிக்கலைன்னா கூட அந்த பொருளை வச்சு என்ன பண்றோமா, அவரை வந்து மதிப்புடையராக இந்த உலகமே வந்து போற்றி அவரை வந்து கொண்டாடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது குன்றேறி யானை போர் கண்டா கண்டற்றால் தன் கை தொன்று தொன்றுன்றாக செய்வான் வினை. தன் கைப்பொருளை வந்து கொண்டு ஒரு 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 செயலை வந்து செஞ்சு செஞ்சாங்கன்னா அவங்க வந்து எப்படி இருப்பட்டவங்கன்னா வந்து மலை மேல் மலை மேல் பாதுகாப்பாக நின்று கொண்டு ஒரு யானை போரை காண்பது அந்த அளவுக்கு வந்து சேஃபா இருப்பாங்க. நம்ம கையில வச்சிருக்கிற பைசா வச்சு நம்ம செலவு பண்ணனா நம்ம வந்து எப்பவுமே சேஃப்டியா இருப்போன்றத இந்த திரு திருக்குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது குடி செயல் வகை. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. ஒரு குற்றம் இல்லாம எந்த ஒரு தவறும் இல்லாம அவனோட குடிப்பெருமையை அவனோட பிறந்த குடிப்பெருமையை உயரச் செய்து ஒருத்தன் வந்து வாழ்ந்தானா அவனை வந்து உறவாக வந்து எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நல் குறவு இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாட்டுல வந்து என்ன சொல்றாருன்னா, ஒருவருக்கு வந்து வறுமையை போன்றதுதான் வந்து துன்பம், வறுமையை போன்று துன்பம் தருவது எதுனா அது வறுமை தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு வந்து வறுமை வந்து நமக்கு துன்பம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு திருவள்ளுவர். இயல் ஏழு சிலப்பதிகாரம் இந்திர விழா ஊரெடுத்த காதை. தூசும் துயிரும் ஆரமும் அகிலும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளந்தலை மயங்கிய நடந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமொடு கூலம் குவித்த கூல விதியும். இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை வந்து எழுதியிருக்காங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தெருவை பற்றி சொல் அந்த ஊரை பற்றி தான் வந்து வந்து புகார் நகர ஊரை பற்றி தான் வந்து இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் என்னென்னலாம் வந்து அந்த தெருக்களில் வந்து விற்றாங்கன்றதை பற்றி இந்த பாடலை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் விட்டாங்கன்னா பட்டு, பவளம், சந்தனம், அகிலு, முத்து, மணி, பொண்ணு அளக்க முடியாத அளவுக்கு வந்து வளம் நிறைந்து அந்த இடத்துல இருந்து தான் அந்த வணிக வீதிகளில் வந்து இதெல்லாம் வந்து விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீதிகளில் என்ன பண்ணலாம், பல பல பண்டங்கள் தின்பண்டங்களும் விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எட்டு வகையான தானியங்களை வந்து குவித்து கொடு குவித்து வச்சிருக்க கூலக்கடை தெருக்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தது. மருவூர் பாக்க வணிக வீதிகளில் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க.
இயல் எட்டு காலக்கணிதம். காலக்கணிதம் வந்து ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து கேட்டிருக்காங்க. காலக்கணிதத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து கண்ணதாசன் அவர்கள் தான் வந்து எழுதியிருக்காங்க. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமேன் சாலை, தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். இந்த பாடலை படிக்கும்போதே வந்து சொ தெரியும் இதுக்கான மீனிங் வந்து ஈஸியாக தான் இருக்கும். மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்தில் இந்த மகத்துவம், இந்த உலகத்தோட மகத்துவத்தை நான் அறிவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தில் எது எதெல்லாம் நன்மை எது எதெல்லாம் தீமை என்று என்பதை அறிஞ்சு என்னோட ச வழியில் வந்து நான் செல்வேன்னு சொல்வார் சொல்கிறாரு. தலைவர் வந்து மாறுவாங்க, தர்பார் அரசியலும் வந்து மாறும், ஆனால் இந்த உலகியல் தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம் போல் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாரு. கொள்வோர் கொள்கை, இதை எடுத்துக்கிறவங்க நல்லதாக எடுத்துப்பாங்க, அல்லது குறைப்போர் அதை தவறாக சொல்கிறவங்களும் வந்து குறைக்க தான் செய்வாங்க. ஆனால் அவங்களோட வார்த்தை வந்து என்னை எதுவும் பாதிக்காது, நான் தான் வந்து தொடக்கம், நானே தான் முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டினோட சட்டம் அப்படின்றது போல் இந்த பாடலை வந்து சொல்லியிருக்காங்க. இயல் ஒன்பது தேம்பாவணி இயற்கை கொண்ட பரிவு. இந்த கொஸ்டின் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயும் வந்து கேட்டிருக்காங்க. தேம்பாவணி யார் எழுதியிருக்காங்கன்னா வீரமா முனிவர் வந்து எழுதியிருக்காரு. தேம்பாவணி வீரமா முனிவர். நவமணி வடக்கியல் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி காணம் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே. இந்த பாடலை பற்றி எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா வந்து கருணையன் வென்றவன் வந்து அவனோட தாயை இறந்து வந்து வாடுவான். அவன் கஷ்டப்படுறப்போ வந்து நவமணிகள் பதித்த மணிமாலைகளை ந நவமணிகள்னா ஒன்பது மணிகள் சேர்த்து அந்த மணிமாலைகள் வந்து பிணித்தது போன்று நல்ல எல்லா நல்ல குணங்களையும் உடைய ஒரு தவத்தை போன்று இருப்ப இருக்கக்கூடிய கருணையன் என்பவன் வந்து புலம்பி வந்து கூறுறான். அவங்க அம்மா இறந்ததை நினைச்சு புலம்பி வந்து அழுகுறான். அதை பார்த்து வந்து அதை கேட்டு இசைகளை இயக்கிறது போன்று தேன் மலர்கள் பூத்த மரங்கள் தோறும் உள்ள மனம் வீசும் மலர்களும் மலர்களும் மலர்ந்த சுனை தோறும் பறவைகளும், அங்க இருக்கிற பறவைகளும் வண்டுகளும் அவன் அழறத்தை பார்த்து அந்த பறவைகள் வண்டுகள் மரங்கள் எல்லாமே வந்து காட்டுல அழுவுறது போல வந்து ஒரு கூச்சல் இட்டுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கருணையனோட கஷ்டத்தை கேட்டு அந்த காட்டுல இருக்கிற மரங்கள் பறவைகள் எல்லாமே வந்து அவங்களும் அந்த அதோட கஷ்டத்தை கேட்டு அவங்களும் வந்து அழறது போல வந்து கூச்சலிட்டது அப்படின்றது மாதிரி இந்த பாடலை வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த டென்த்து தமிழ்ல இருக்கிற இயல் ஒன்னுலேருந்து ஒன்பது வரலும் உள்ள மனப்பாட பாடல்கள் இதுதான். இது எல்லாமே வந்து நல்லா படிச்சுங்க. இதில் எது வேணாலும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரீகால் பண்ணுறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.